ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது district health society ஈரோடு மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா Siddha Consultant கேட்டிருக்காங்க. இந்த Siddha Consultant வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பிஹெச்சி சிறுவாலூரில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கானது. இது வந்து அண்டர் ஸ்கீமுக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து டோட்டலாக 2 வேகன்சி இருக்குது. 40,000 கிட்ட சேலரி இருக்கும். பிஎஸ்எம்எஸ் முடிச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட் சொல்லி ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிசிஏ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரிலேட்டடாக நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா Therapeutic assistant சொல்லி ஒரு போஸ்டிங் இருக்குது. இதில் வந்து மேல் ஒன்றும் ஃபீமேல் ஒன்றும் கேட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து 2 வேகன்சி இருக்குது சித்தா டிபார்ட்மெண்ட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா 15,000 கிட்ட சேலரி இருக்கும். Diploma நர்சிங் தெரப்பி முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி இருக்குது, 13,000 சேலரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது Security Guard கேட்டிருக்காங்க. இதுக்குமே ஒரு வேகன்சி இருக்குது, 8,500 கிட்ட சேலரி இருக்கும். 8th standard முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் வந்து போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் வந்து வேகன்சி இருக்குது. இது வந்து 8 வேகன்சி இருக்குது. அது வந்து 300 ருபீஸ் பர் டேக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் சேலரி. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த சேலரி இருக்கும். அதில் வந்து 8th qualification. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சது அப்படின்னாலே போதும். அடுத்ததாக வந்து கிளீனர் ரூம் போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது, 8,500 சேலரி. இதுக்குமே 8th முடிச்சுட்டு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் ட்ரை பண்ணலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 போஸ்டிங் கிட்டே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கேட்டிருக்க ஜாப் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த அட்ரஸை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததான் நீங்கள் இது கூட என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th degree certificate கேட்டிருக்காங்க. அது கூட வந்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் சேர்த்து அட்டாச் பண்ணுங்கள். அடுத்தது வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க, அட்ரஸ்க்கான ஐடி ப்ரூஃப். இதுக்கு வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டு இந்த மாதிரி. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி தான். வித் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் சைனோட இருக்கணும். கூடவே அப்ளிகேஷன் கூட சேர்த்து நீங்கள் இதை வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் சென்ட் பண்ணலாம், இல்லை வந்து டேரெக்டாக போய் கொடுக்க முடியும் அப்படின்னா அப்ளிகேஷன் டேரெக்டாகவும் போய்ட்டு கொடுக்கலாம். ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னா உங்கள் கொடுத்துருக்க அட்ரஸில் டேரெக்டாக போய்ட்டு தான் நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கிக்கணும். அப்ளிகேஷன் வாங்கினதுக்கப்புறமா 18/1/2024க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அவங்க கைக்கு போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணலாம். டேரெக்டாக போய்ட்டு கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.